வெற்றிகரமான சத்தியம். உக்கிராணத்துவம், செப்டம்பர் 24. பணத்தை விட அதிகம். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். 1 கொரிந்தியர் 6:19 மற்றும் 20 வசனங்கள். 50 ஆண்டுகளுக்கு மேலாக அமெரிக்க வீடுகளில் மிகவும் பிரபலமாக இருந்த ஒரு பெயர் ஜான் வனமேக்கர். அவர் வியாபார மன்னர். பிலடெல்பியாவிலும் நியூயார்க் நகரத்திலும் பெரிய பல்பொருள் அங்காடிகளை உருவாக்கினார். அது போன்ற கடைகள் அப்போதுதான் முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்டன. அஞ்சல் அலுவலக தலைவராக பணியாற்றினவர். அவர் உற்சாகத்தோடு ஊழியம் செய்த கிறிஸ்தவர். ட்வைட் எல் மூடியுடன் பணிபுரிந்தவர். ஆனால் மூடியின் சுவிசேஷ ஊழியத்திற்கு நிதி வானமேக்கரின் வியாபாரம் உதவியிருந்தாலும் அவருடைய வணிக சாதனைகளை குறித்து மூடி வருத்தப்பட்டார். ஊழியத்தில் அவர் தன்னோடு வேலை செய்திருந்தால் வானமேக்கரின் ஞானம் தேவ சேவையில் சிறப்பாக பயன்பட்டிருக்கும் என்று மூடி நம்பினார். வானமேக்கர் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. பணம் சம்பாதித்து கிறிஸ்தவ பணிகளுக்கு நிதி உதவி செய்வது முழுநேர ஊழியம் போன்றதே என்று வானமேக்கர் நம்பினார். கிறிஸ்தவ ஊழியத்திற்கு நிதியளிப்பது மட்டுமல்லாமல் தனது கடைகளால் பயனடைந்த மக்களுக்கு உண்மையான வாழ்க்கைக்கான முன்மாதிரியை காட்டவும் அந்த தொழிலை செய்தார். சுருக்கமாக, உக்கிராணத்துவம் என்பது தனது ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் உள்ளடக்கியது என்பதை வானமேக்கர் நம்பினார். தேவன் நமக்கு திறமைகளையும் தாலந்துகளையும் உடைமைகளையும் உயிரையும் கொடுத்திருக்கிறார். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகிறது. யாக்கோபு 1:17. நம்மிடம் உள்ளதை நம்மால் முடிந்த மட்டும் சிறப்பாக பயன்படுத்துவது நம் பொறுப்பு. அதுதான் உக்கிராணத்துவம். அது பணம் மட்டுமே சம்பந்தப்பட்ட ஒன்றல்ல. செயலில் காட்டுங்கள். பணம், நேரம், தாலந்து என தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொன்றையும் சிந்தித்து பாருங்கள். தேவன் விரும்புகிற வகையில் அவற்றை நீங்கள் பயன்படுத்துகிறீர்களா? ஆழமான ஆராய்ச்சிக்கு ஆதியாகமம் 1:1, சங்கீதம் 24:1, 1 நாளாகமம் 29:12 வசனம். ஆமேன்.